சதலோவியே சர்லோவியே சர்வ சக்திவய முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஆறு ரிஷிகள் திண்ணரர் தும்புருளர் சித்த வித்தியாகரர் கரணகந்தரர் அச்சத்திற்கு பலனும் வேலவன விநாயகர் முருகனுக்கு இந்த புகைக்கோள் அன்னை கருமாரியை கோரி பல வரங்களை பெற்றேன். வரங்களை பெற்று சூரியபுரி நாட்டை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று பல திட்டங்களை வகுத்தேன். சூரியபுரி நாட்டிற்கு சென்ற மீனோ இதுவரை என்னை வந்து சந்திக்காமல் இருக்கிறான்.
நாடு உங்க பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துங்குது. மன்னர் செத்துட்டாரு, மகாராணி போட்டு தள்ளிட்டோம், இளவரசர் அந்த அம்மா கைவாசங்குது.
அருமை, அற்புதம், சேவை.
இப்போ ஒரே ஒரு ஆள் தாங்கிறாங்க, இளவரசம்மா.
யார்?
அவங்களும் பித்து பிடிச்சிப்பாங்க, அங்கே சுற்றி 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 காட்டுங்கிறாங்க.
இளவரசி.
அரண்மனைக்கே இல்லை, எங்க வெளியே போய்க்குது.
இளவரசி மட்டும்தான் இருக்கிறார்.
ஆமா ஆமா, இந்த பக்கம் வந்தாலும் வருவாங்க, பாத்துக்கிறியா?
இளவரசி நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் இன்னும் இருக்கிறது வேலை.
ஆ அவர் தானே?
மீனா இடத்தில் உரைக்க வேண்டும்.
ஆ
என் அருகாமையிலோ
ஆ அதாங்க நான் பாத்துக்கிறேன்.
அன்பா, இதை செய்து முடித்து விட்டால் போதா?
ஆ
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க.
நான் கவிதை போடுறேம்மா, கவிதை கவிதை. ஆ சாரி, ஆ சாரி, நான் போய் அதை பண்றேன், நீ பாத்துக்கோ.
முத்துக்களை விட நீ பொக்கிஷமானவன். புறப்படு, மீனாவை சந்தி, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்பா அரங்கும் தான் உறங்க, அரே கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க, திருவானக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாதியத்து கிடக்குது ரோசா.
அரங்கும் தான் உறங்க அருகடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியற்று கிடக்குது உன் ரோசா.
அரங்கம் தான் உறங்க, அரே கடல் நீ உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க,
ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரக்கா உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கு நாதியற்று கிடக்குது உன் ரோசா.
ராசா, இங்கே அப்பா, எங்களெல்லாம் அனாதையாக்கி விட்டு போயிட்டியப்பா. என்னை பெத்தெடுத்த தாயும் இல்லை, என் அப்பாவும் இல்லை, என்னோட அண்ணனையும் மனநிலை சரியில்லாத போயிட்டாரு.
இளவரசி கனிமொழி, சோகத்தோடு காட்சியளிக்கிறாயே, உனக்கு நடந்த கொடுமை என்ன கனிமொழி?
ஆமா, நீங்க யாரு? என்னுடைய பேரை வந்து கரெக்டா பேச சொல்றீங்க?
உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், ஆனால் என்னை பற்றி உனக்கு தெரியாது.
அப்படியாப்பட்ட ஆளா நீ?
சூரியபுரி நாட்டைச் சேர்ந்தவன், சூரியபுரி அருமாகி தளபதி ராஜனாக
என்னுடைய நாட்டு தளபதியாரா நீங்க?
ஆ
இதுவரையிலும் என்னுடைய நாட்டுல தளபதியார நான் இருந்து பார்த்ததே இல்லையே.
பார்த்திருக்கவே முடியாது. பட்ட படிப்புக்காக அயல்நாடு சென்றாய். ஆனால் உன் தந்தை நான் என்ன தவறு செய்தேன்? எவரும் செய்யாத தவறையா செய்தேன்? கொலை, கொள்ளை, கற்பை, வீடுகளுக்கு தீர்ப்போம், மறப்போம், மன்னிப்போம் என்பது இல்லாமல் ஏழை மக்கள் பேச்சை கேட்டு கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டி கைத மேல் எட்டி விட்டான். பொட்டை கைத மேல் தட்டி பயன்.
ஆ, பொட்ட கைது மேல நீ செஞ்சதெல்லாம் தவறு கிடையாது.
என்னடி தவறு இது?
கொலை கொல்லை.
எவரும் செய்யாத தவறா செய்தேன்?
என்னுடைய அப்பா அது கரெக்டா தான் செஞ்சிருப்பாரு. எதுவா இருந்தாலும் அது தவறு தவறு அது யாரா இருந்தாலும் சரி.
அப்படியா? கனிமணி, உன் தந்தை இறந்து விட்டான்.
இப்ப அதற்கு என்ன இப்ப ஆமா,
உன்னுடைய தாய்
அது எங்களை சின்ன வயசுலயே விட்டுட்டே இருந்துட்டாங்க. என்னுடைய தாய் வளர்த்தது தாய் கருப்புங்க அம்மா.
ஆனால் வளர்த்தது யார்?
அந்த பாவி தான் எங்க அம்மால
அவளும் இறந்து விட்டால் தட்டி சிரிக்கு.
சாகட்டும். எங்க அப்பா பால்ல விஷம் கொடுத்து சாகடிச்சா பாவி சாகட்டும்.
அப்படி அல்ல, அவள் சாகடிக்கவில்லை, நான் போட்ட சுழற்சி.
வேற எது? அட பாவி, எங்க அப்பா உனக்கு என்னடா பாவம் பண்ணாரு? நாங்க என்ன உனக்கு பாவம் பண்ணோம்? என் குடும்பத்தையே குழி கடிக்கிறா.
என்னை தோற்றால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கிறதா? உன் அண்ணன் என்னுடைய மீனாவை சுற்றி கொண்டு வருகிறான்.
அட பாவிய நான்,
புரிகிறதா? இதெல்லாம் நான் போடும் திட்டம்.
அட விஷ பாம்பே, நீ நல்லா இருப்பியா நீ?
சரி, நான் மறந்து விடுகிறேன், அனைத்து மறந்து விடுகிறேன். ஆனால் உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
அட சை, மூடங்கட்டவனே, என்ன பார்த்த உடனே ஆசை வந்துருச்சா? என்னுடைய தாய் இருந்து தந்தை இருந்து என் குடும்பமே கெட்டு குட்டி சவராஜ், நான் எவ்வளவு வேதனையில இருக்கிறேன். இப்போ வந்து என் மேல ஆசை வந்து உனக்கு எதாவது புத்தி இருக்குதா உனக்கு? அருக்கட்டவனே, என்னடா சீச்சிக்கு கெட்ட வானிய என்ன?
கனிமழை, வேண்டாம் பிடிவாதம். உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி திரும்ப இருக்கிறது?
ஏய்
கண்ணே கனி அமுத தேனே தினை மாவே தித்திக்க தெங்கனியே, வாடாத வண்ணமலரே, திகிட்டாத தெங்கனியே, வற்றாத வைகையே, ஈடில்லா வைரமே, இசைபாடும் குயிலே, உன்னை பார்ப்பால் வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை.
வராது. அதான் நல்ல.
வா கண்ணே வா.
ஏய், எங்க அப்பானால உன்னை அந்த நாட்டை விட்டு துரத்துனாரு.
அப்படியா?
நான் உன்னை கொலையே பண்ணுவேன். நல்ல மாதிரி சொல்லி இடத்த விட்டு போயிடு.
வீண் பேச்சு சபைக்கீடராகாது. பட்ட சிறைக்கு சொல்லும் வார்த்தைக்கு நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த அரண்மனைக்கு, இந்த அரண்மனைக்கு
மோட மோடங்க என்னது? என்னுடைய அரண்மனைக்கு நீ இடம் கட்டு வந்துக்கிறியா? என்ன பண்ணுவனே தெரியாது. மோடங்கட்ட முட்டாள். உங்க முத்த வச்சு இங்க தப்பால் போடா.
கனிமழை, வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ராஜநாகம் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை.
என்ன?
I love you செல்ல.
ah தொடர்ப கடை முறிஞ்சிருவேன். நான் I love you. அப்புறம் நல்லா போடாங்கிறது.
அப்படி என்றால் நான் சொல்ல வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
டேய் அட பாவி, என்னை எனக்கு பிடிக்கலடா உன்னை. நீ உன்னை கூட பார்த்தா மந்திரக்காரன் சூனிகாரன் மாதிரி இருக்கிறா.
எனக்கு பிடிக்குது.
நீ உன் பொட்டும் உன் நெத்தில இருக்கிற பட்டிமா. என்ன
கனிமணே, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி திரும்ப இருக்கிறது?
எப்படி இருக்கு?
கண்ணால் சம கட்டையா,
கண்ணரமைக்கிரிய சமக்கட்டையா
அட பாவி,
இடிச்சிட்டு போறானே குடிசையில அழகில நீதான வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கண்ணால மயக்கிற சபை கட்டையா, உன்னால சாஞ்சு விட்ட வாழப்பட்டையா, இடிச்சிட்டு போறானே குடிசையில அழகில நீதான வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே.
ஐயோ,
இடிச்சிட்டு போறானே குடிசையில அழகில நீதான வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே.
சேர்ந்தாலே அடி
நடை அரடத்துக்கிட்டு தலை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுற,
ஏதேதோ ஆசையிலே உன்னை பார்த்த உன்னை போல பெண்ணரத்தை இங்க யாரும் இல்ல,
உன்னை போல பெண்ணரத்து இங்க யாரும் இல்லை.
உன்னை போல பெண்ணரத்தை இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட யாருதான்
கண்ணால மயக்கிறிய சபை கட்டையா, உன்னால சாட்சி பட்ட வாழ மாட்டையா, இடிச்சுட்டு போறாளே குத்துறையில.
அடிவாடே ஓடி ஒளியிலான் ஆசைப்பட்ட உம்மள உடம்புல ஒட்டு துணி.
என்ன ஏய், நீ என்னத்தான் நீ வண்ண வண்ணமா ஆடுனாலும் பாடுனாலும் வச்சுக்க என்னால இணங்க முடியாது பாவி. நீ ஒரு கெட்டவன்டா பாய்.
அப்படி என்றால் கெட்டவன் கெட்டவன் என்று உரைக்கிறாயே.
ஆமாடா நீ,
தொட்டு கெட்டான் இந்திரன், சொல்லாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பெயர் சுற்றிய நாடு. சாதாரண மனிதன் ராஜநாகம் என்னை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாயே.
ஆமாண்டா, முடியாது.
வாடி வா, கடைசியாக கேட்கிறேன்.
ஏய், நீ எத்தனை முறை கேட்டாலும் சரி, உச்சிக்கு என்னால இணங்க முடியாது முடியாது.
என் கைக்ககப்பட்ட கிளி கொத்தாமல் விட மாட்டேன். வர முடியுமா முடியாம?
நான் கிளிய கழுத்தை முறிச்சு போட்டுருவேன். என்ன
பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடிக்கல் விஷம், இந்த ராஜநாகத்திற்கு உடம்பெல்லாம் விஷம்.
நன்றி கட்டவன்டா நீ.
முடியாது.
உடம்பு பூரா விஷத்தை வச்சுனே குடும்பத்தை குளிர் காட்டிட்டா பாவி.
எனக்கு தேவை ஒரே ஒரு மத்தா.
முடியாதுடா,
இந்த சூரியபுரி நாட்டில் சூரியபுரி மறுமனை கோட்டை ஆள வேண்டும் என்றால் என் இச்சைக்கு இணங்கினால்தான்.
முடியாதுடா, முடியாது, முடியாதுடா.
அப்படி என்றால் என் இச்சைக்கு இணங்க முடியாது. விட்டு வீடு வேறு கைக்கு எட்டு
வெட்டி வீடு மேலடி மனுஷங்க கொட்டி இழக்காத வெட்டி வீடு மேலடி. ஏடகுடமாக என்னிடம் பேசாதே, ஏடகுடமாக என்னிடம் பேசாதே, மனுஷங்க கொட்டி இழக்காத வெட்டி வீடு மேலடி.
அட பாவி, கடவுள் வாயும் கோவிலிலே கற்பூர தீபம்,
ஆணவக்காரி. ஏய் கதவை
கடலிழந்த மாடத்திலே முகாரி ராகம், ஒரு முகாரி ராகம்,
முகாரி
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், முகாரி ராகம். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம்,
முகாரி ராகம், ஒரு முகாரி
முகாரி.
முகாரி ராகம்,
ராகம்.
வாடி,
முகாரி ராகம்.
ஐயா வேணாம், நீங்க எத்தனை முறை கேட்டாலும் என்ன முடியாது.
கடைசியாக கேட்கிறேன், நீ கத்தினாலும் கதறினாலும் உன்னுடைய கற்பை காப்பாற்ற முடியாது. வர வர.
பாவி எனக்கு பயமாக்குது, விட்டுடா.
வா வா வா.
அடி முடிச்சாங்க பெண்ணுன்னு கூட பார்த்தா சாட்டி கொண்டு வர பாவி.
ஆணவக்காரி, என் ஆணவம் ஒரு ஆண் மகன் என்று மாறாமல் என்னையே எட்டி உதைத்து விட்டாய்.
நானடா ஆணவக்காரி.
ஏய், என்னுடைய அழகை ரசிக்காதடி, உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
என்ன சாபமா?
என்ன சாபம் தெரியுமா?
என்ன சாபம்?
என்ன சாபம் தெரியுமா?
என்ன சாபம்?
ஏய், இனி இந்த சூரியவரி நாட்டில் எந்த ஒரு ஆடவனையும் நீ கண்ணெடுத்து பார்க்க கூடாது, அந்த அழகையே ரசிக்க கூடாது.
என்ன? ஐயோ அட பாவி, ஐயோ ஐயோ
அப்பேற்பட்ட சாபத்தை கொடுக்கிறேன். என்ன சாபம் தெரியுமா? ஆணவக்காரி, துள்ளிமான் போல் ஓடுகிறாயா?
அட பாவி, எங்க வரல நான் பின்தொடர்ந்தே ஓடி வரேன் பாவி. என்னை விட்டுடா, என்ன பார்க்கும்போது எனக்கு பாவமா தெரியலையா?
ஏய் கனிமொழி, எப்போது என் அழகை ரசிக்காதடி, என்னுடைய மந்திர சக்தினால் உனக்கு இரு பார்வையும் தெரியக்கூடாது.
ஐயோ ஐயோ வேண்டாம், ஐயோ அம்மா அப்பா, ஐயோ ஐயோ அம்மா அப்பா, ஐயோ எனக்கு பார்வை தெரியலையே.
ஓ
அப்பா அம்மா, ஐயோ அந்த பாவி அவன் இச்சிக்கு இறங்கலன்னு எனக்கு பார்வை தெரியலையே எனக்கு. அப்பா அப்பா கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்? யார் கூடயே நான் கெடுத்த ஆண்டவா, அந்த பாவி என் பார்வையை அழிச்சிட்டானே. அப்பா, என்னை பெருத்தெடுத்த தாயே என்னை அனாதை ஆக்கிட்டா. என் அப்பாவும் அனாதையை விட்டு போயிட்டாரு. என் கூட பிறந்த அண்ணனும் சுய நினைவு இல்லாத இருக்கிறானே. இந்த உலகத்துல நான் யாரை நம்பி இருக்கிறது? நல்லா இருக்கும் போதே நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. இரு பார்வை இல்லாத இந்த நாட்டில் நான் எப்படி ஐயா நான் உயிர் வாழ்வேன், நான் எப்படி ஐயா இருப்பேன், நான் எப்படி பிழைக்க போறேன்னு தெரியலையே. ஆண்டவா, எனக்கு என்ன சோதனை.
ஒத்தை அடிப்பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தையில போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஓ
அப்பா
ஓ
ஒத்தையடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தையில போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஆண்டவா கண்ணு ரெண்டும் கட்டிக்கிட்டு கண்ணாடியே பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையில் ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
பாதையிலே தூங்கையிலே போகுதம்மா உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. அப்பா
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்த உன்னை கடிச்சு தின்பேனடி. கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு தின்பேனடி. நான் ஓஞ்சி போனேனடி, நான் உன்னை மட்டும் பார்க்கையில நான் சாஞ்சி போனேனடி, நான் உன்னை மட்டும் நினைக்கையில கண்ணிமைக்கும் வரம் தேடி ஊரூரா பார்க்காத பொண்ணே இல்லை, மரம் போல நீ கிடைச்ச உன்னை யாரும் இல்லை. மரம் தேடி ஊரூரா பார்க்காத பொண்ணே இல்லை, மரம் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்லை. நான் திருடு பழக்கம் இல்லை, ஆனா திருடு ஆனே நாடி.
உன்னை பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசித்தேனடா.
நீ நிலையான கொலஞ்சு அந்த நினைப்பில் கைய பசஞ்சு
ஓய்.
மீனா, நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
என்னங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன ஏன் என்ன முக்கியமான விஷயம்?
என்னதான் உங்ககிட்ட சந்தோஷமா இருந்தாலும்.
ம் இரு, முக்கியமானதா முக்கியமானது கொடுப்பா முதல்ல.
ஆமாங்க, அம்மா சோத்துல அழுது உனக்கு இல்லாத என்ன சப்பிங்கடா இதான் உரி உறிஞ்சுங்கடா.
ஏய்
ஆ அதான் வேற என்ன கிடக்குது, அவ்வளோதான் விடு. இல்லை உக்காருப்பா உக்காருப்பா. இல்லை அம்மா அப்பா எல்லாரும் கேவலமாக பேசுகிறாங்க.
ஆமா, யாரா?
அம்மா தான் ஒரு இடங்க தான்
மீனுக்குட்டி உன்னையா?
ஆஹா,
புறம்போக்கு புறம்போக்குன்றாங்க.
யாரு புறம்போக்கு?
அம்மாவுக்கு இடமே கிடையாது.
என்னதான் ஆ
மீனா உன்னையா புறம்போக்குன்றான்?
ஆமாம், தங்கத்துக்கே இடம் இல்லை, தங்கத்துக்கே இடம் இல்லை.
நீ சொல்ல வேண்டியதானே. ஆ, தங்க தேடியில. ஏ, அதான் அரண்மனையிலே தங்க வச்சிருக்கிறோமே.
ஏங்க அரண்மனை தானே, அரண்மனை உங்களுது, அவங்க என்ன சும்மா தானே இருக்கிறாங்க.
ஆமா, இப்போ அதனால என்ன?
அதனால் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சொந்த இடம் வேணுமா?
சொந்த இடம் தானே இந்த அரண்மனையை மீனா மலை எழுதி வச்சுட்டா போகுது.
ஆ அரண்மனை நீ எழுதி வச்சுடுப்பா, அவங்க என்ன பேசுவாங்க?
ஆமா, ஏன் என்ன?
அடாடா இந்த தேவிட இளவரசர் மைக்கிட்டாப்புல இருக்குது, மைக்கு தடவிட்டு இருக்கிறாங்க, அதனால தான் அரண்மனை கொடுத்துட்டாங்கன்னு பேசுவாங்க.
ஏய், தேவடியான்னு சொல்லாத, தேவடியான்னு சொல்ல குல தெய்வம்.
மத்தவங்க அந்த மாதிரி பேசுவாங்க.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அரண்மனை சொந்தமான இடம் ஒன்று இருக்குது, ஒரு மூணு சென்ட்டு, அதில் கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த அம்மா தாராளமாக இருந்துக்கும்.
ஓ மத்த ஆ ஏ, அரண்மனை பக்கத்தில் அந்த மூணு சென்ட் அது எதுக்குமே யூஸ் ஆகாது இருக்குமே அந்த இடம்.
ஆ ஆ அது அம்மா யூஸ் பண்ணிக்குவாங்க, யூஸ் ஆகாதெல்லாம் அம்மா யூஸ் பண்ணிக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை வேணாம்.
அப்படியா?
ஆமாம், அவங்க வழி கொண்டு வந்துடுவாங்க.
யார் வரலையோ அவங்க வழி கொண்டு வர ஆளு மீனா வேலை.
அதெல்லாம் அதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு, எங்கெங்கே சுளுக்கு எப்படி எடுக்கணும் அதெல்லாம் தெரியும், எங்கெங்கே முடிச்சு எப்படி அவுக்கணும்.
ஆ, அப்படியா?
ஆமாங்க, இப்பதான் உங்களுக்கு தெரியுது.
ஆ ஆ
இல்லை, எனக்கு தெரியும்.
ஆஹா,
எத்தனை வருஷமா கூட இருக்கிற.
ஆ இந்த கையெழுத்து போடுப்பா, இந்தாப்பா குடியெழுத்து விடுப்பா, ஒரு கையெழுத்து ஒன்று போடுப்பா.
சரி, இது போதும்.
வேற ஆச்சு கிடக்குற நீ வேற. இந்தா
ஏ, மூணு சென்ட் வேணாப்பா. மூணு சென்ட் என்னத்த பார்த்தாது?
அட போதுமா, எங்களுக்கு போதுமா.
இல்ல அதுவே போதும். எதனா ஒரு ரூம் கட்டிக்கிறேன்.
அதுக்கே பத்து பேர் இருபது பேர் வருவான் தங்கத்துக்குப்பா.
என்னது?
ஏன்னாடி இது நோமாடி தெரியல இந்த கிழங்குக்கு.
ஓ, மீனா பார்த்துட்டு போறதுக்கு. ஏய், அந்த மூணு சென்ட் உண்டான எல்லாத்தையும் எழுதிட்டியா?
ஆஹா,
எல்லாம் எழுதிட்டேன், நீ கையெழுத்து போடு,
இப்போ கையெழுத்து மட்டும்தான் போடணும்.
ஆமா, ஏன் நம்பிக்கை இல்லையான்னு உங்களுக்கு?
அவ்வளோதான்.
இல்லை இல்லை, உன் மேலே நம்பிக்கை இல்லாத இருக்குமா? உங்களை நம்பி கையெழுத்து போடலாமா? ஏய், நல்லா பேசு.
போடு, கையெழுத்து போடுப்பா.
உங்க இருவரையும் நம்பி கையெழுத்து போடுறேன்.
எல்லாமே நம்பித்தான் போடுறேன், போடு.
ஆ, கலையரசன்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மொத்த அரண்மனை எழுதி வாங்கிட்டேன்.
மீனா வா, சந்தோஷமா இருக்கணும்.
இருங்க வர, அதை வச்சுட்டு வந்துடுறேன்.
மொத்த
ஏன்டா மூணு சென்ட் தான் எழுதிக்கிறேன்ற?
ஆ நானா லூசா பண்ணிட்டலா? நீ வேற அப்படி சொல்லமா. மொத்த அரண்மனை எழுதி வச்சுக்கிறேன், பாத்ரூம் எழுதி வச்சிட்டேன், இந்த ஊர் டேங்கெல்லாம் எழுதி வச்சிட்டேன், ஆ இந்த ஊர் அரச மரம் கூட எழுதி வச்சிருந்தல.
நிஜமாவா? யார் விட்டு ஏன் அதெல்லாம் எழுதுன?
நமக்கு தேவைம்மா.
ஆமாண்டி, டேங்க் இருக்குது.
ஆ மொத்தம் எழுதி வாங்கிட்டேன்.
சரி.
இப்போ அந்த ஆள் வெத்து அடிச்சு தெத்து, அவள் தான் அடிச்சு தெத்துமா.
ஆ, புரியல புரியல.
அந்த ஆள் நேற்றுக்கு
ஏ பாவமாகதேடா.
பாவத்தெல்லாம் பார்க்காத, பாவத்தை பார்த்தா சொத்து வருமா?
அதனால ஆடி போனா
அடிச்சு தெத்து ஐயாதான்.
மயக்கம்தான் அவனே.
ஆடி போனா ஆன மய.
தாவணி
ஆடி போனா அவனி அலமை கொந்தாவணி கண்ணால பார்த்தா போதும் நீதான் கலைமாமணி. ஆடி போனா
ஓஹோ.
பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா, பாவாடை ராட்டினமா வந்து சுத்துறா. பாம்பாக பல்ல காட்டி கொத்துறா, பாவாடை ராட்டினமா வந்து சுத்துறா.
ஆடி போன ஆவணி ஆழமை தாவணி.